எனக்கு உங்கள் ஆன்மீக தேடல் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு யார்கிட்ட போய் நான் கேட்கணும், என்ன கேட்கணுன்றதே தெரியாமல் இருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு இயற்கைன்றது ஒன்று இருக்குது, தெய்வம்ன்றது இருக்குது, அது எப்படி அறிஞ்சுக்கிறன்ற விஷயம் எனக்கு புரியல ரொம்ப நாளாக. அதை உங்களை பார்த்தோன்னா ஓரளவுக்கு எனக்கு ஒரு 1% ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு. தெய்வம்னா நமக்குள்ளதே இருக்குது, அதை தேடணும், தேடினா தான் கிடைக்கணும்னு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இன்னைக்கு காலையில் வரும்போது ஒரு படித்தேன், ஒரு இறப்பை பற்றி. அது அகத்தியர் முனிவர் ஒன்று கேட்டிருக்காரு. ஒரு விஷயம் நான் யூடியூப்பை பார்த்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது உண்மையாக பொய்யான்றதை வந்து உங்களை மாதிரி மகான்கள்கிட்ட கேட்டால் தான் அந்த விளக்கங்கள் தெளிவு வரும்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்னென்னா, உயிர் போகிற வழியில் உடம்புல 9 11 வழியில் போகுதுன்னு படித்தேன். அந்த யூடியூப்பில் ஒரு விஷயம் படித்தேன். அந்த 11 வழியில் 9 துளைகள் வழியாக போகுது, 11 துளைகள் வழியாக போகுதுன்றது வந்து அதில் என்ன போட்டிருந்தாங்க, அந்த கண்கள், காது, மூக்கு 2.
11 துவாரமாகுது மனுஷனுக்கு.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு 7 9 துவாரம் இருக்குது.
அப்புறம் 11ன்றீங்க, தப்பா படிச்சுட்றீங்க.
11ன்றது வந்து அவங்க ஒன்று நாவின்னு எக்ஸ்ட்ரா போட்டு அவங்க போட்டிருந்தாங்க.
மடையன்னா அவன் சொன்னவன் மடையன் இல்லை, புத்திசாலி.
அதான் கேட்டாங்க நாவின்றது அது எனக்கு அது என்னன்றது.
நம்ம படிச்சது பேப்பரில் தப்பாக படிச்சு போடுவோம். அதனால 9 துவார வழியாக போவோம். எந்த துவார வழியானா சாக தானே போகிறோம்.
ஆமாம், இல்லை அது அதை நம்ம அந்த பயிற்சி பண்ணும்போது உணர முடியுமா?
அப்புறம் அது எந்த வழியாக போனா என்ன, உடலை விட்டு அது போக போகுது. இதை தெரிஞ்சுக்கின்னு என்ன பண்ண போற, அந்த வழியில் போவேன் நான் சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை அதை உணர முடியுமா? நம்ம அந்த முடியுமா?
ஒன்றும் உணர முடியாது, ஒன்றும் உணர முடியாது.
உயிர்கள் எப்படி போகணும்?
இந்த பயிற்சி உடல் மேலே இருக்கிற எண்ணத்தை விட்டணும் முதல்ல.
ம் ம்
அதுக்கு தான் இந்த பயிற்சியை. நீ உடல்ல இந்த துவாரம் அந்த துவாரம் யோசித்தினா உனக்கு மனம் வந்துச்சுன்னு அர்த்தம். இதெல்லாமே யோசிக்கக்கூடாது. உயிர் இருக்குது, நான் இருக்கிறேன் அப்படின்ற எண்ணத்தோட போகும்போது அதுதான் உங்களுக்கு வழியே தவிர எங்கே சாவறோம், எப்படி சாவறோம், வண்டியில் மாட்டின்னு சாவறோம், 9 துவாரமும் ஒரே இடத்துல நச்சுங்க போகுது.
அது
அதனால என்ன பண்ண முடியும்? அதனால அந்தங்கெல்லாம் போகக்கூடாது.
சரி சரி. அந்த
மரணம் ஜனனம் உலகத்துல இயற்கை இல்லையா? அதனால தானே சொன்னார் வள்ளுவர், ரொம்ப அழகா சொன்னார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்னாரு. அப்போ மனுஷன் ஒருத்தன் பிறந்தாய் போச்சு, அவன் பொய்யின்னு சொல்ல முடியாது, சாக போறதும் பொய்யின்னு சொல்ல முடியாது. ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை புடுறா, இல்லைன்னா வைக்கா போறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாயிடும்னாரு.
கிடையாது.
அதனால நான் எப்படி சாவேன், ஏன் சாவேன், இந்த கேள்வி கேட்டேன்னா கடவுளை தேட முடியாது. நான் எப்படியாவது சாவறேன், கடவுளே உன்னை நான் சாவத்துக்குள்ள அடையணும், அந்த எண்ணம் மட்டும் வச்சுங்க, கடவுளை அடையும்.
ஆனால் கடவுள் அடையணும். சரி, நான் என்னோட உடலை பற்றி ஒரு இந்த பயிற்சி பண்ணுறதுனால அது இதனால் ஏதாவது குறைன்றது இல்லை, இது தடங்கள் வருமான்றது கேட்டுருக்கேன். எனக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல இந்த கால் இதுக்கப்புறம் பண்ணது
தடங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துடுச்சு இல்லை, பண்ணுறதுக்கு முன்னே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு இல்லை.
என்னங்க? ஆமாம், எனக்கு 7 வருஷம் ஆயிடுச்சு ஆக்சிடென்ட் ஆகி.
அப்புறம் எப்பவுமே வர தடங்கள் உனக்கு வந்து, அதனால தான் சொல்றது விதிப்படி தான் உன் வாழ்க்கை.
அது நடக்கு
இப்போ இதில் வந்துட்டு இதில் முழுமை பெறுவேன்னு சொல்ல முடியாது.
இல்லை, முழுமை பெறல. அதை பயிற்சி பண்ணுறதுக்கு அது இடைஞ்சல் வரும்.
அதான்பா பயிற்சி. பயிற்சின்னா ஒரு பயிற்சி இல்லை, இது ஆயிரம் ஆயிரம் பயிற்சி இருக்குது.
ம்.
நீ அது வரைக்கும் கண்டினியூவாக வருவியான்னு சொல்ல முடியாது.
ஆமாம், அது இயற்கை. அது
ஏன்னா விதி முடிவு பண்ணணும். நீ முழுமையான ஞானி ஆகணும்னு விதி முடிவு பண்ணாதான் நீ ஆக முடியும். இல்லைன்னா ஒரு உபதேசம் வாங்கிட்டு அதோட 6 மாசத்துக்கும் ஒரு வருஷத்துக்கும் வர மாட்டீங்க.
சரி.
ஒருத்தன் வந்தான் நேற்று உபதேசம் வாங்கிட்டு போனான். அவன் 2 மாதத்துக்கு முன்ன உபதேசம் வாங்காதே மறந்து போயிட்டானான். அப்புறம் அவனுக்கு எந்த உபதேசம் கொடுத்தா என்ன பண்ண போறான் அவன்? ஏன்னா அவனுக்கெல்லாம் உலக பற்று, உயிர் பற்று இல்லை, கடவுள் பற்று இல்லை. இது வந்து கடவுள் பற்றும் உயிர் பற்றும் ஊனும், உலக பற்றும் உடல் பற்றும் மறக்கணும். அவனுக்கு தான் சாத்தியம்.
சரி. குழந்தை எனக்கு 2 பையன் இருக்காங்க. ஒரு எந்த வயசுலேருந்து இந்த பாதையில் நம்ம
15 வயசுலேருந்து வரலாம்.
15 வயசுலேருந்து
ஆமாம், உங்கள் ஆசை வந்து 5 வயசுலேயே எதுவுமே விட்டுலானுங்க.
இல்லை.
விளையாட்டு பருவத்தில் இதுக்கு வந்தால் அது என்ன செய்யாது. எங்கிட்ட நிறைய பேர் அது மாதிரி வந்தவங்க அது செய்ய முடியாது. அதுக்கு அந்த பற்று வராது. அதுக்கு விளையாட்டு புத்தி தான் போகும். அதனால பருவம் வந்த பிறகு இட்டுன்னு வாங்க.
ஆத்மானந்த சாமி, ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த குருவை போற்றி.
ஆத்மா.
இப்போ தான் ஐயா சொன்னார், எப்போவுமே குருவை நினச்சிக்கிட்டே இருக்குன்னு. நினச்சிட்டு இருந்தால் என்னுடைய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தே வச்சுக்கோங்க, உங்களுக்கு அத்தனை அத்தனை எல்லா நன்மையும் நடக்கும். அதனால் எப்போவுமே குருவை நினச்சிட்டு இருக்கு இதை சொல்லுங்கள். இப்போ நான் என்னோடய கேள்வி என்னங்க, இப்போ விவேகானந்தர், அப்புறம் பாரதியார், இவங்கெல்லாம் நல்ல மனிதர்கள் தான்.
ம்
இவங்கெல்லாம் 32 வயசில் இறந்துட்டாங்க. இப்போ அப்துல் கலாம் சமீபத்தில், இவங்கெல்லாம் 32 வயசில் இறந்துட்டாங்க. 32 35 இந்த ரேஞ்சில் இறந்துட்டாங்க. பின்னாடி பின்னாடி சலசலப்பு வருது, பின்னாடி பேசுகிறது கேட்குதா எல்லாத்துக்கும்? பின்னாடி சலசலன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க. இவங்கெல்லாம் சீக்கிரமே இறந்துட்டாங்க. அதே இப்போ என்னென்னமோ பண்ணுறானுங்க, பணத்தை பண உரையில் வைக்கிறானுங்க, 90 வயசு வரைக்கும் இருக்கானுங்க. இதெல்லாம் இப்போ நல்லவங்கெல்லாம் ஏன் சீக்கிரம் செத்துறாங்க, கெட்டவங்களாம் ரொம்ப நாள் இருக்காங்க? அதான் என்னோட கேள்வி.
என்ன சாமி சொல்லலாம்? நல்லவங்களா ஏன் சார்? அதான் சொல்லுவாங்க யாராவது சாமி பக்கத்து வீட்டில் அவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருப்பாங்க, ஊரில் எந்த சாவரம் இருந்தாலும் முதல்ல என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நல்லவங்களா சாவறாங்க, சும்மா விளையாட்டு தான் சொல்லுவேன். அப்போ நல்லவங்களாம் முதல்ல சீக்கிரம் செத்துணுமா? ஏன் சாகணும்? அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் வந்துடுச்சு. விவேகானந்தரோ பாரதியாரோ நல்லவங்க இல்லை, மகான்கள்.
ம்
பாரதியார் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது.
ம் ம்
அவர் கவிஞர்னு நம்ம ஒரு கேட்டு போட்டு அவரை அப்படியே நிறுத்தி வச்சுக்கிறோம்.
ம்
பாரதியார் கவிஞரே கிடையாது, அவர் மிகப்பெரிய ஞானி.
ம் ஆ புரியுது.
புரியுதுங்களா? அவர் ரமணரை பார்க்க போறாரு.
ம்
ரமணர் உட்காந்துக்கிறாரு, யார் பாரதியார் போறாரு.
ம்
ரமணர் பேசுகிறாரு பேசுகிறாரு பேசினுக்கிறாரு. இவரும் உட்காந்து கேட்டுருந்தாங்கிறாரு. இவரை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசலை. என்ன வந்தியா போனியா என்ன பண்ணுற பாட்டு பாடினியா ஏதாவது கேட்டுக்கலாம்ல, ஏன் ரமணருக்கு தெரியாதா? கேட்கல. ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துனே இருக்கிறாங்க, கண்ணில் தான் ஓடிங்குது. பாரதியார் அவர் கண்ணை பார்க்குறாரு, ரமணர் இவர் கண்ணை பார்க்குறாரு. இந்த சம்பாஷணை முடிஞ்சு பாரதியார் பாட்டு ஏந்து போயினே இருக்கிறாரு. பேசவே இல்லை, வாயில பேசலை. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியப்படுத்தணுமோ ரமணர் இவரு சொல்லிட்டாரு, இவர் என்ன கேட்க வந்தாரு அவர்கிட்ட சொல்லிட்டாரு, கேள்வியும் சொல்லிட்டாரு, பதிலும் வந்துச்சு, எல்லாம் சூட்சமாக நடக்குது.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது ஐயா.
பாரதியார் ஞானி, அவர் கவிஞரே கிடையாது, ஞானி, மிகப்பெரிய ஞானி.
ஞானி. ஆ. ஆ.
அப்போ தான் வாழ்ந்த வாழ்க்கையை முடிச்சிட்டாங்கன்னா அவங்க இங்கே இருக்க வேண்டிய வேலை இல்லை.
ம்.
சரிங்களா?
ஆ சரிங்க.
அப்போ கெட்டவன் ஏன் சாமி இவ்வளோ காலம் இருக்கிறான், 100 வயசு வரைக்கும் இருக்கிறானா, ஏன் இருக்கிறான்னா அவன் எந்த நோக்கத்துக்காக வாழ்ந்தானோ அந்த நோக்கம்லாம் அவன் கண்ணு முன்னாடியே அழியும்.
ஆ. ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
பணம் சேர்க்கறது தான் என் வாழ்நாள் லட்சியம், அதுக்காக நான் 1000 கொலை கொள்ளை எல்லாம் பண்ணுவேன், எனக்கு ஆயுசு 100 கொடுத்துரும் ஆண்டவன்.
ஆ ஆமாம். ம்.
எதுக்காக கொடுத்தான் அப்படின்னா நான் யாருக்காக சேர்த்தணும், எதுக்காக சேர்த்தணும், அதெல்லாம் என் கண்ணு முன்னாடியே அழியும்.
ம். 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 ம்.
அப்போ நான் சும்மா இருப்பேனா? என் உழைப்புல வந்தது, இதுக்காக நான் 1000 பேர் அடிச்சிருக்கிறேன், இதனால் 1000 பேர் கொலை பண்ணியிருக்கேன், குத்திருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
என் கண்ணு முன்னாடி அழிஞ்சா நான் எப்படி இருப்பேன்?
ம். ம்.
கடவுளே இல்லை. அதுதான் கண்ணதாசன் சொல்லுவார், கடவுளே இல்லைன்றான், அவன்லாம் 100 வயசு வாரான், கடவுளே கடவுளேன்னு இருக்கிறவன் சீக்கிரம் செத்து போகிறான். என்ன சாமி? கரெக்டு தான்டா. அவன் சொன்னான் பாரு, அது வந்து சத்தியம் இல்லை அசத்தியம். அதை இறைவன் என்ன பண்ணுறான், அவனை நீண்ட ஆயுசு கொடுத்து, ஏண்டா முட்டா பையிலே நீ சொன்னதெல்லாம் உன் காலத்திலே அழிஞ்சு இந்த உலகத்தில் பக்தி வளருது பாருன்னு அவனை காட்டுறான்.
ம்.
அவன் தெரிஞ்சு நாம் பண்ணது தப்புன்னு அதை கண்ணீர் விட்டு சாவணும்.
ம்.
அதுக்காக இவங்களுக்கெல்லாம் 100 ஆயுசு.
ம்.
நான் வந்த வாழ்க்கையை முடிச்சிட்டேன், என்ன இறைவன் என்ன சொன்னானோ அதெல்லாம் முடிச்சிட்டேன்றவங்களுக்கு இளமையிலே போகலாம் சார். இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
இளமையிலே போகிறவங்க வந்த வந்த வேலையை முடிச்சுட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
ஆ.
ஏன்னா அவங்களாம் வந்து பேருக்கு தாய் வயிற்றுல பிறந்தவங்கள தவிர அவங்க கர்மாவுக்கு பிறக்கல.
ம். ம். ம்.
இறைவன் அனுப்பிடுறான், இந்த சூழ்நிலை நீ தான் பொருத்தமான ஆள், நீ போ, நீ போய் உன்னால் என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணு.
ம். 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 ம்.
அந்த காரியம் முடிஞ்சால் அவங்க இங்கே நிற்கவே மாட்டாங்க.
ம்.
அந்த நாள் வரைக்கும் இங்கே இருந்து அதெல்லாம் முடிச்சிட்டு தான் போகணும்.
ம்.
அதுக்கு உதாரணம் நம்ம ஐயா.
ம்.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அதுதான் விஷயம்.
கேள்வியெல்லாம் ஐயா கேட்க சொன்னது. ஐயா இப்போ வந்து மகான்கள் இருக்காங்க, அரசியல்வாதி இருக்கான். அப்போ அரசியல்வாதி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யணும், தீமை செய்கிறான். அதான் மகான்கள் நன்மை செய்யறதுக்காக வந்தாங்க. என் மகான்களுக்கு ஏன் அரசியல்வாதி இடத்துல இருந்து நன்மை செய்யலாம்ல? இப்போ மகான்கள் பூரா ஏன் வெளியே இருக்காங்க? கெட்ட செய்கிற அரசியல்வாதி ஏன் பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க?
அதை தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்.
ம்
நாம் யார் கூட உறவாடினுக்கிறோம். அத்துவிதம்.
ம் ம் ம்
அத்துவிதம்னா என்ன அர்த்தம்? ரெண்டா இல்லை, ஒன்றா இருக்கிறோம்னு அர்த்தம். என்ன ரெண்டா இல்லைன்னா, நானும் இந்த உலகத்தோட ஒன்றா இருக்கிறேன்.
ம் நம்மளாம் ம் ம் ஆமாம்.
அப்போ யாரு? நீ, நானும், அரசியல்வாதி, கேடி, கேப் மாதிரி எல்லாம் யாருன்னா உலகத்தோட உறவாடுறவன்.
ம் ம்
மகான்கள் அப்படி இல்லை. இந்த உலகத்துக்கான உறவை நீக்கிட்டு இறைவனோட ஒன்றா இருக்கிறவங்க
மகான் மக்கள் நன்மைக்காக வந்தவங்க தானே.
வந்தவங்க.
ஆ
உன்னை அரசியலை வச்சு காப்பாத்துக்காக அவங்க வரல.
ஆ
புத்தி சொல்ல வேண்டியது அவங்க கடமை.
ம் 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 இல்லை, மக்களோட நன்மைக்காக அந்த அரசியல்வாதியை மக்களோட நன்மைக்காக இப்போ இவ்வளோலாம் செய்யணும்ல.
உங்க அப்பா என்ன பண்றாரு? உனக்கு புத்தி தான் சொல்லுவாரு. உனக்கு வாட்ச்மேன் மாதிரி கூடவே வந்தாரா?
அது அதே மகான் வந்து நன்மைக்காக தான் வந்தாங்க.
ஆமாம்.
ஆனால் அவங்க இருக்கிற இடம் இப்படி அவன் வந்து போஸ்ட் அவனோட பெரிய லெவலில் இருக்கிறனால அவன் சொல்கிறத மக்கள் கேட்டாகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் சாமி, மகான் வந்து அரசியல்வாதி ஆகிட்டாருன்னா, எம்எல்ஏ எம்பி ஆகிட்டாருன்னா ரொம்ப நல்லது பண்ணுவார்.
ஆ ஆ நல்லது நடக்குமே அப்படின்னு ஆதங்கம்.
அதானே சாமி.
ஆ அது ஐயா கேட்க சொன்னதுதான். ஆனால் ஐயா சொல்லியிருக்காரு, கூடிய சீக்கிரமாக பிறப்பாங்க, நல்ல அரசியல்வாதி பிறப்பாங்கன்னு சொல்லியிருக்கு. சரி சார். இல்லை நம்ம ஆ
ஆனால் இது நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஆ ஆ
எவனா வந்தால் நல்லது பண்ணுவானா, அவன் வந்தால் நல்லது பண்ணுவானா அப்படின்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம்
இது நம்மளோட எதிர்பார்ப்பு. ஆனால் மகன்கள் என்ன பண்ணுறான், இது நான் படைச்ச உலகமே இல்லை, அதனால இதை நான் காப்பாற்ற வேண்டிய வேலையும் இல்லை.
ம் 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 ம்
புரியுதா? என் பிள்ளையே நான் காப்பாற்றலாம், ஏன்னா அவன் எனக்கு பிறந்தவன். ஊரில் இருக்கிற பிள்ளையெல்லாம் நான் காப்பாற்றணும்? காப்பாற்ற முடியாது. அப்போ மகன்களோட மனோபாவம் மாறி போச்சு.
ம்
இதை எவன் படைச்சானோ அவன் பார்த்துக்கிட்டா எனக்கு என்னடா வேலை, அவன் என்ன சொன்னானோ அதை தான் நான் பண்ணுவேன்.
ம் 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 தெளிவடைஞ்சிருச்சு.
ஊரை காப்பாற்ற என் வேலை இல்லை, அவன் சொல்கிறான் நான் செய்கிறேன், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? நம்ம பாவனை வேற, மகன்கள் பாவனையும் வேற.
ஆ ஆ
அவங்கள சேத்துல பரல வைக்கவே முடியாது.
ஆ
அவங்க சேத்துல இருந்தாலும் செந்தாமரம் மாதிரி இருப்பாங்க, என்றைக்குமே இதை ஓட்ட மாட்டாங்க.
ம் ம் ஆமாம், அவங்க தூரமாக இருந்து நன்மை சொல்லிட்டு இருப்பாங்க.
புரியுதா? ஏன்னா அவங்களுக்கு சோறு போகிறதுக்காக அவங்க வரல சாமி.
ம் ம்
ஞானத்தை கொடுக்கணும்னு வந்தவங்க தான் மகான்கள். இங்கே உக்காந்து கார் இருக்கணும், மழை இருக்கணும், ரேஷனில் சோறு போடணும், ஆசி போடணும், அதெல்லாம் மகான்கள் யோசிக்கவே மாட்டான்.
ம் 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 சரிங்க.
இது ஏன்னா அவங்க படைத்த உலகம் இல்லை. சரிங்களா? அதனால் இவங்களையும் அவங்களையும் ஒன்று சேர்க்கவே கூடாது.
ம் ம் சரிங்க.
அது பாவம்.
இப்போ ஐயாவும் நன்மை செய்கிறதுக்காக ஐயாவும் பிறந்தார், வளர்ந்தார், எல்லாம் இருந்தார்.
இந்த பாவத்தை இன்னொரு வாட்டி பண்ணாத.
இப்போ ஐயா இன்னும் கொஞ்சம் காலம் இருந்தால் இன்னும் நன்மை பயந்திருக்கும்னு நினச்சோம். இருக்கிற மக்கள் இப்போவே சந்தோஷம்தான். ஏன்னா போன இந்த போன எல்லாமே கட்டுக்கோப்பாக இருக்காங்க. இப்போ ஐயாவோட பூர்த்தி அனுகூரணம் இங்கே வந்துருச்சு. இப்போ ஐயா தான் நிற்க நிறைஞ்சு நிற்கிறாரு. அதனால் மக்கள்லாம் கேட்குறாங்க நல்லா. இதே மாதிரி நல்ல மனிதர்கள் நீண்ட நாள் இருந்திருக்கலாமே அப்படிங்கிறது என்னோட ஆதங்கம் ஐயா, வேற ஒன்றும் இல்லையா.
சரி, நல்ல விஷயந்தான்.
ஆ ஆ
இதுதான் சாமி வாழ்க்கை. ஊரில் நமக்கு முன்னாடி கோடான கோடி உயிர் போயிடுச்சு, நமக்கு அப்புறமும் கோடான கோடி பேர் சாக போகிறோம்.
ஆ ம் ம்
ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே.
ம்
அப்படின்னு யாரை நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் யாரும் போகலை, இங்கே தான் இருக்கிறாங்க.
ம் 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 இருக்காங்க இருக்காங்க.
நாம் சத்தா கூட 4 பேர் சொல்லணும், இவர் இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே நினச்சாங்கன்னா அவங்க மரணமே கிடையாது அவங்களுக்கெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஐயா பேர்லேயே இருக்க நித்திய ஆனந்தம், அதனால் நித்தியம் இருக்கார் நம்ம கூடவே.
அதுதான் வாழ்க்கை. அப்போ உயிராக இருக்கிறோம் முதல்ல இப்படி நினைக்கணும்.
ஆ
அவங்க அப்பா அம்மா தெரிஞ்சு வச்சாங்களோ தெரியாமல் வச்சாங்களோ, ஆனால் 10 பொருத்தமும் பக்கவாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேருக்கான அந்த நிலையை தான் இப்போ அடைஞ்சிருக்காரு.
ஆ
அவர் எப்பவும் அந்த பரிபூர்ண நிலையில தான் இருக்கார்.
ம் ஆனந்தம்.
நித்திய ஆனந்தத்தை நாம நாடுனா நமக்கு வந்துடும்.
ஆமாம். நான் அவ்வளோ கேள்வி கேட்குற அளவுக்கு நான்லாம் பெரிய அறிவாளி கிடையாது சார். எல்லாம் ஐயா கேட்க சொன்னார், நான் கேட்குறேன். ஆ ஆ சரிங்க, நன்றிங்க.
எல்லாம் ஒரு நாடகம் தான் சாமி. நன்றி சாமி, நன்றி சாமி.
ம்.